Hello guys, welcome back to our channel. இது அபிஸ் கிரியேஷன்ஸ். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஈஸியாக ரெண்டே பொருள் வச்சு எப்படி gulab jamun மேக் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு சொன்னால், எம்டிஆர் gulab jamun மாவு தான் வந்து எடுத்திருக்கிறேன். அதில் கொஞ்சமாக தேவைக்கேற்ப ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதும் ஒரு கிளாஸ் காய்ச்சி ஆற வச்சுன பால் வந்து எடுத்திருக்கேன். அதை நமக்கு தேவைக்கேற்ப கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி அந்த சப்பாத்தி மாவு பதத்துக்கு வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம எந்த அளவு நல்லா சாஃப்டாக பிணைஞ்சி வைக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் gulab jamun வந்து நல்லா சூப்பராக வரும். பாருங்கள் எந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பதத்தில் கொஞ்சமாக நெய் ஊற்றி நல்லா இன்னும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் கையில் கொஞ்சமாக நெய் தடவி சின்ன சின்ன உருண்டைகளாக வந்து பிடிச்சி வைக்கணும். கொஞ்சமாக கையில் கொஞ்சமாக சின்னதாக மாவு எடுத்து ரெண்டு கையிலையும் வச்சு நல்லா உருட்டி எந்த பக்கமுமே வெடிப்பு வராதபடி பாருங்கள் வீடியோவில் காட்டுற மாதிரி நல்லா உருட்டி வைக்கணும். அப்போ தான் வந்து gulab jamun நம்ம எண்ணெயில் போடும்போது அது வெடிக்காமல் வரும். பாருங்கள், இது மாதிரி எல்லா மாவையுமே நான் வந்து உருண்டை திரட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். வாங்க, இது கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். போய் நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணிட்டு வரலாம். வாங்க, அதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தேவையான அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ப்ரௌன் சுகர் யூஸ் பண்ணுறனால ப்ரௌன் சுகர் சேர்த்துக்கிறேன். மணத்துக்காக ஒரு 2 ஏலக்காவை பிச்சு போட்டுக்கலாம். இந்த சுகர் சிரப் வந்து ஒரு கம்பி பதம்லாம் வர தேவையில்ல. சும்மா நார்மலாக கொதிக்க விட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு கடாயை அடுப்பில் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் சூடானதும் நம்ம திரட்டி வச்சுருந்த அந்த உருண்டைகளை வந்து அந்த எண்ணெயில் ஒன்று ஒன்றா சேர்க்கணும். பாருங்கள் எப்படி எல்லாம் கலர் சேஞ்ச் ஆகி வருது அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு எந்த அளவுக்கு ப்ரௌனாக வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம சூடு பண்ணி எடுத்துக்கணும். நல்லா வெந்ததும் நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துக்கலாம். இது மாதிரி மற்ற உருண்டைகளையும் எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போது நம்ம பொரித்து எடுத்த உருண்டைகளை ஆல்ரெடி நம்ம செஞ்சு வச்ச சர்க்கரை பாகில் ஒரு 2 ஹவர்ஸ்க்கு வந்து ஊற வச்சோம் அப்படின்னு சொன்னால் நல்ல ஸ்வீட்டான சாஃப்டான gulab jamun வந்து ரெடி ஆயிரும். பாருங்கள் எவ்வளோ அழகான gulab jamun ரெடி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது மாதிரி மோர் வீடியோஸ் வேணும் அப்படின்னு சொன்னால் abi _creations சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.